எந்த சுல்தானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இந்த இடம் தானம்னு ஏதாவது சொல்லி இருந்தான்னு சொன்னா அது செல்லாதுன்னு அனைத்து கட்சி ஆதரவோட சட்டம் நிறைவேறி இருக்கு. இந்த சட்டசபையில நிறைவேறின சட்டம் இன்னும் அமலில் இருக்கு. சுமார் மூணாயிரத்தி ஐநூறு வீடுகளை இந்த அரசாங்கம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலம் அறிவிச்சிருக்கு. இந்துக்களை திரட்டும், பொதுமக்களை திரட்டும், பெரிய போராட்டத்தை நடத்தும், இந்த அரசுக்கு தகுந்த பாடத்தை புகட்டும். கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலம் என்று சொல்ல போனால் விவசாய குடிகளை கொண்ட மண்டலம் இது. இங்க பெரும்பான்மை குடி விவசாய குடி. அவ்வாறான அந்த விவசாய குடி தற்பொழுது இந்த அரசாங்கத்தால் கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு வாரியத்தால் என்ன அவலத்திற்கு ஆளாகி இருக்கு. வக்பு வாரியம் ஒரு நிலத்தை வகுப்பு வாரியம் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்திலிருந்து காசா என்ன வச்சு எடுத்துக்கலாம். ஆனா அந்த அரசு அதுக்கு எப்படியெல்லாம் துணை போய் அந்த விவசாயிகளோட வாழ்வாதாரம் எப்படியெல்லாம் பாழாயிருக்கு அப்படின்னு நம்ம திரும்பி பார்த்தோம்னு சொன்னா, anthiyur பகுதியில நிறைய பகுதிகள் இந்த வகுப்பு வாரியத்துக்கு போயிருக்கு, அத்துணையும் விவசாய பகுதிகள். அதே போல வணிகத்திற்கு பேர் போன பவானி நகர் பகுதி, கோபி, அதே போல சத்தியமங்கலத்தில் ஒரு இன்னொரு கால கொடுமைன்னு பாருங்க, சத்தியமங்கலத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய கே என் பாளையம், கெம்பநாய்க்கன் பாளையம் என்ற பகுதியில மட்டும் சுமார் மூணாயிரத்தி ஐநூறு வீடுகளை இந்த அரசாங்கம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலம் அறிவிச்சிருக்கு. அந்த நிலத்தோட மதிப்பு ஜீரோ வேல்யூ, யாரும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா anthiyur க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பட்டலூர் நாள் ரோட்ல தன்னுடைய குடும்பத்தை மட்டும் நடத்துவதற்காக ஒரே ஒரு ஏக்கரா விவசாய நிலத்தை வச்சு விவசாயம் செய்யக்கூடிய ஒரு சிறு விவசாயி தன்னுடைய ஒரே பெண் குழந்தைக்கு திருமணம் வச்சிடுறாரு. அந்த திருமணத்துக்கான தொகை அவரால் ஈட்ட முடியல. கடைசி நேரத்தில் தன்னுடைய குழந்தையை விட மேலாக நினைத்த தனது விவசாய பூமியை எவ்வாறானும் அடகு வைத்தாவது பொருளீட்டி தனது மகளின் திருமணத்தை முடித்து விட வேண்டும் என்று வங்கியை அணுகுகிறார். அப்பொழுதுதான் அவருக்கு தெரிகிறது அவருடைய பூமி வகுப்பு வாரி. அதே போல நம்ம கணக்கம்பாளையம், கோபிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கணக்கம்பாளையம்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில ராமானுஜர் வருகை புரிந்து கட்டியிலே ஒரு பெருமாள் கோவில் ஒண்ணு இருக்கு. வரலாறு சரியா தெரியவிட்டாலும் கூட சுமாராக ஒரு எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள் இருக்கலாம் அப்படின்னு ஆன்றோர் சான்றோர் மக்கள் எல்லாம் அங்க சொல்றாங்க. அந்த கோயிலுக்குன்னு நிலம் ஏகப்பட்ட நிலம் இருக்கு. ஒரு கொடுமை பாருங்க, அந்த கோவில் நிலம் பூரா வக்பு வாரியத்துக்கிட்ட இருக்கு, அந்த கோவிலும் வகுப்பு வாரியத்தோட நிலத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாரியத்தோட சட்ட பிரிவு, அந்த வகுப்பு வாரியத்துல ஒரு சட்டப்பிரிவு இருக்கு, அதுல நூத்தி நாலுங்கிற பிரிவு. ஐயா நான் உங்க நிலத்தை வந்து என்னுடையதுன்னு நான் சொன்னேன்னு சொல்ல போனா சட்டப்பிரகாரம் என்ன செய்யணும்? நான் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் நான் அல்லவா நிரூபிக்க வேணும். பூர்வ குடியா அந்த குடியில வசிச்சுட்டு வர்றோம், நம்ம விவசாயம் செஞ்சுட்டு வர்றோம், ஆலயம் வச்சு வணங்கிட்டு வர்றோம். எங்கேயோ இருந்து ஒரு பேப்பர் வருது, அந்த பேப்பர் சொல்லுது இந்த கோவில் இந்த விவசாய நிலம் வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமானதுன்னு. அப்ப அதை நிரூபிக்க வேண்டியது யாரு? ஆனா நூத்தி நான்கு அந்த வகுப்பு வாரிய சட்டப்பிரிவு நூத்தி நான்கு சொல்லுகிறது, நான் நிரூபிக்க வேண்டியதில்லை, நீ தான் நிரூபிக்க வேண்டும், அது உன்னுடைய நிலம்னு நீ தான் நிரூபிக்கணும்னு சொல்லுது. அதுக்கு இந்த அரசாங்கம் துணை போகிறது.
அதை விட ஒரு பெரிய கொடுமையை பாருங்க. அதே வாரியத்துல நாற்பதாவது பிரிவு சட்டப்பிரிவு சொல்லுது, எங்கள் நிலம் என்று நாங்கள் அதை அறிவித்து விட்டால் இந்த பூமி, இந்த ஒரு அஞ்சு சென்ட் நிலமா இருக்கலாம், பத்து சென்ட் நிலமா இருக்கலாம், விவசாய பூமியா இருக்கலாம், கோவிலா இருக்கலாம், கோவிலுக்காக சான்றோர்கள் வாரி கொடுத்த நிலமாக இருக்கலாம், இந்த நிலங்களை வகுப்பு வாரியம் தங்களுடையதுன்னு அறிவிச்சிருச்சுன்னா ஒரு பிரிவு அந்த வாரியத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய பிரிவினுடைய ஒரு சட்டப்பிரிவு நாற்பது சொல்லுது, வருவாய்த்துறையோ பத்திரப்பதிவு துறையோ அந்த நிலத்தின் மீது எந்த நடவடிக்கையும் எங்களை கேட்காமல் எடுக்க முடியாது, இறுதி முடிவு நாங்கள் மட்டுமே எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்ல போனா உடனடியாக சென்னைக்கு போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்க. யாரு நிலத்துக்கு யாருகிட்ட போய் யாரு தடையில்லா சான்று வாங்குறது. இப்படி எண்ணிலடங்கா துயரத்தை ஆளாக்கி வரக்கூடிய இந்த வகுப்பு வாரியத்தை இந்த அரசாங்கமானது சரியான முறையில் கண்காணித்து இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் இந்து விவசாயிகளுக்கும் தங்களுடைய பூமியை தாங்களே அனுபவித்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களுக்கு பொருளீட்ட அடகு வைக்க, அதே அந்த நூத்தி நாலு பிரிவுல தான் சொல்லி இருக்கு, அடகு கூட வைக்க முடியாது, பத்திரப்பதிவு துறை ஈசின்னு சொல்லக்கூடியதை கூட கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த அவலங்களை எல்லாம் களைந்து இந்த அரசாங்கமானது ஒரு நல்ல தீர்வினை தரவிட தராவிடில் Hindu Munnani பேரியக்கமானது பொதுமக்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டே நமது தமிழக சட்டசபையில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எந்த சுல்தானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இந்த இடம் தானம்னு ஏதாவது சொல்லி இருந்தான்னு சொன்னா அது செல்லாதுன்னு அனைத்து கட்சி ஆதரவோட சட்டம் நிறைவேறி இருக்கு. இந்த சட்டசபையில நிறைவேறின சட்டம் இன்னும் அமலில் இருக்கு. அதை இந்த அரசாங்கம் கண்டும் காணாமல் இருக்கிறது என்று சொன்னால் இனியும் Hindu Munnani பேரியக்கமானது பொறுத்து கொள்ளாது. இந்துக்களை திரட்டும், பொதுமக்களை திரட்டும், பெரிய போராட்டத்தை நடத்தும், இந்த அரசுக்கு தகுந்த பாடத்தை புகட்டும் என்பதை இந்த மாநாட்டு வாயிலாக சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஜெய் ஸ்ரீராம்.